மாவு வடுமாங்காய் போட்டாச்சு, தொக்கு போட்டாச்சு. அடுத்தது ஆவக்காய். ரொம்ப ஃபேமஸான ஆவக்காய் ஊறுகாய் இது. இதை எப்படி உங்களுக்கு போடுறதுங்கிறத கற்றுக் கொடுக்குறேன் நான். நான் இன்றைக்கி வந்து ஆவக்காய் மாங்காய் வாங்கி கட் பண்ணி நல்லா நல்லா கழுவிடணும், நல்லா வாஷ் பண்ணிடணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், ஓடு கீடு எல்லாம் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துடணும், நல்லா எடுத்துடணும். உள்ளுக்குள்ளே இருக்கிற இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு, இந்த ஓடு பரவாயில்ல, இது இருக்கும். ஏன்னா இது டேஸ்ட்டு, இது அதோடு தான் நம்மளால் அவக்காங்கிறது இது அதுக்கு தான் famous. This is famous for avakaya. இல்லாட்டி அது வெறும் மாங்காய் ஊறுகாவாக போயிடும். இது வந்து கண்டிப்பாக ஆவ எல்லா அவக்காய் ஊறுகாலையும் இந்த ஓடு இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை எப்படி போடுறதுங்கிறத நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து நாலு கப்பு இந்த மாதிரி எடுத்துன்னு இருக்கேன். ஓகேவா? கப்புக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடணுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சால்ட்டு, சில்லி பவுடர், மஞ்சப்பொடி, அப்புறம் வந்து இது வந்து பிளாக் சன்னா, that is கொத்துக்கடலை பிளாக் சன்னா நான் போடுவேன் அதுவும். அப்புறம் பெருங்காயம், அப்புறம் வந்து மின்தியா, மின்தி மேத்தி மேத்தி அண்ட் கடுகு பொடி. கடுகு பொடி தான் ஆவக்காய்க்கு இம்பார்ட்டன்ட். கடுகு பொடி is very much important for avakaya. அப்போ தான் நீங்கள் நம்ம ஆவக்காவே ஃபேமஸ்ஸு. கடுகு பொடி போட்டால் தான் ஆவக்காய் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் நான் வந்து ஜிஞ்சிலி ஆயிலும் போடுவேன், நான் கொஞ்சம் வந்து மஸ்டர்ட் ஆயிலும் போடுவேன். அது அதில் தான் டேஸ்ட் ஜாஸ்தி உங்களுக்கு. ஓகேவா? இப்போ அதை எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி போடுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த இப்போ ஃபோர் இதே மெஷர்மெண்ட்டில் நான் ஃபோர் கப் மாங்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஒன் கப் சால்ட்டு. சால்ட்டு நிறையா போட போட நல்லா இருக்குது, நல்லா நிறையா நாள் வரும் உங்களுக்கு. அப்புறம் ஒன் ஃபுல் கப் மிளகாப்பொடி. ஓகே. அப்புறம் நான் மஞ்சப்பொடியும் போடுவேன், மஞ்சப்பொடி போடாமே இருக்கும் நான் இருக்க மாட்டேன். அப்புறம் இதுக்கு வந்து மெந்தியம் போடுவேன். அப்புறம் கடுகு பொடி. கடுகு பொடி நல்லா அரைச்சிடணும், நைஸாக அரைச்சிடணும். சரியா? மிக்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு இதுக்கு அப்படி போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஆவக்காய் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கடுகு பொடி எல்லா ஆவக்காய்க்கும் கடுகு பொடி போட்டே ஆகணும், அப்போ தான் அது ஆவக்காய் ஊறுகாய். அப்புறம் இது வந்து பெருங்காயம். பெருங்காயம் பாருங்க, எஸ்ஓஃபோர்டிடியா இதோ இது வாங்கியிருக்கேன். இந்த பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுறது. அண்ட் ஜிஞ்சிலி ஆயில். ஜிஞ்சிலி ஆயில் எவ்வளோ இது பண்ணும், நீங்கள் எண்ணெய் போட போட அது நல்லா மேலே வரணும். இது அப்படியே இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டும் அதை ஃபோர் டேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா மேலே வந்துடும் எண்ணெய். ம் இதை நல்லா இப்போ நான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன் போங்க.
இப்போ இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். ஆயிலெல்லாம் ஊற்றியாச்சு, சால்ட்டு போட்டாச்சு, எவ்ரி திங், சில்லி பவுடர் போட்டாச்சு, ஜிஞ்சலி ஆயில் போட்டாச்சு, இது போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு. அப்புறம் இதை வந்து சன்னா. இப்போ நான் வந்து இதை நல்லா கலரிட்டேன் பாருங்க. எல்லாம் போட்டு இது எல்லாம் மிக்ஸ் ஆச்சு ஆயிலில். Everything is mix with the oil. I have mix with the oil. இந்த கடுகு எண்ணெய்லாம் போடுறச்சே உங்களுக்கு வந்து ஆவக்காய் வாசனை கம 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 கமன்னு வரும். ஓகேவா? Now I I close this with cloth. துணி போட்டு நல்லா மூடிடுவேன். மூடினதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டேஸ் கழித்து நம்ம எடுத்து பார்த்தா எண்ணெய் இது மேலே வந்திருக்கும். அப்போ ஊறி இருக்கும். அப்போ தான் ஊறினதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஆ பார்த்தீங்களா, இன்னும் ஃபோர் டேஸ் ஆயிடுத்து, நாலு நாள் ஆச்சு. ஆஃப்டர் ஃபோர் டேஸ் எண்ணெய் பார்த்தீங்களா எப்படி முதக்கின்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? மாங்காய் எப்படி இருக்குது, ரொம்ப நல்லா ஊறி இருக்கும். இப்போது நீங்கள் இனிமேல் நாளையிலேருந்து யூஸ் பண்ணலாம். ஓகேவா?